Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணுற ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க coupen பர்ச்சேஸ் பண்ணுற ஆப்ஷன் நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பை மவுட்டில் சொல்லிட்டாங்கன்னு. பட் இப்போ எந்த கம்பெனியில் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற ஒரு கம்பெனி, அது என்ன அப்படின்னா eduquest. சரிங்களா? எஜுக்வெஸ்ட்டில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ அப்படின்ற ஒரு கோர்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், யார் யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில் நம்ம கிளியராக அந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து coupen கோட் பர்ச்சேஸ் பண்ணவங்க, அதாவது 9999 அல்லது 12999. ஸோ இதில் ஏதாவது ஒன்று யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ, ஸோ அவங்க எஜுக்வெஸ்ட்டில் இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டுங்களா? ஸோ இன்னொரு பர்சன் யார் அப்படின்னா அதர் லாங்குவேஜ் பீப்புள். ஸோ வேறு மொழி தெரிஞ்ச மக்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு முழுக்க முழுக்க எஜுக்வெஸ்ட்டில் வந்து தமிழ் லாங்குவேஜஸ் மட்டும்தான் கிளாஸு கோர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் அதர் லாங்குவேஜ் பீப்புள்ஸ்க்கு வந்து வேறு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ 1 or 2 டேஸில் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுப்பாங்க. ரைட்டுங்களா? ஸோ இது வந்து எப்படி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ லாகின் பேஜ் இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து டுடே டாஸ்க்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த இடம், ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இன்ஃப்ளூயன்சர், கண்டென்ட் ரைட்டர், ஸோ ரெண்டு கேட்டகரியில் இருக்கிற பர்சனுக்கு மட்டும்தான் டுடே டாஸ்க் ஒர்க் ஆகும். ஸோ மற்ற மைக்ரோ டாஸ்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு மேபி நாளை நாளை மறுநாளுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கூட உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஷோ ஆகும். ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் அந்த கோடு, ஆஃபர் கோட் நம்ம வந்து பார்த்து காப்பி பண்ணி எடுத்து டைப் பண்ணி அந்த ஆஃபர் பேஸஸில் நம்ம பண்ண முடியும். ரைட்டுங்களா? ஏன் அப்படின்னா இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30,000 வரும் சம்திங். சரிங்களா? ஆல்ரெடி அதுலேயே சார் சொல்லியிருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபர் பேஸில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ 7,500 அந்த ரேஞ்சில். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ்க்குள்ளே நம்ம பண்ணணும். 10 டேஸ்க்கு மேலே ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு 13,000லேருந்து 15,000 மாற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நியூ மெம்பர் வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் அந்த கேட்டகரியில் தான் இருக்கும். அதனால் பழைய மெம்பருக்குன்னு ஒரு நம்ம ஆஃபர் நம்மளுக்கு கேட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ 7,500க்கு பயன்படுத்துறதன் மூலயமா நம்மளுக்கு வந்து 2-3 வகையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ என்ன அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா 13,000 அப்படின்றது நம்மளுக்கு ஆஃபர் பண்ணி இப்போ கொடுத்துருக்காங்க. இதுவே பார்த்திங்க அப்படின்னா 10 டேஸ்க்கு அப்புறம் 13,000லேருந்து 15,000ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 13,000லேருந்து 15 வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு பாதியாக 7,500 தான் நம்ம பே பண்ணுற மாதிரி வருது. ஸோ இந்த 7,500 பே பண்ணுறதன் மூலயமா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதாவது சோசியல் மீடியாவில் நம்ம எப்படியெல்லாம் போஸ்ட் போடுறது, எப்படியெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஸோ டெக்னிக்கலாக எல்லா விஷயமும் நம்மளுக்கு கிளியராக இதில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நானாக இதில் எஜுகேஷனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பேசிக்கான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதுலேயே வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. இது வந்து அட்வான்ஸ் கோர்ஸ், சரி ரைட்டுங்களா? ஸோ இது வந்து நம்ம எஸ்பிஓவில் இருக்கும்போது மட்டும்தான் பயன்படுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ நம்ம வெளியே போனாலும் கூட நம்ம ஓனாக ஒரு பிஸ்னஸோ ஏதோ சம்திங் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம வந்து சோசியல் மீடியாவில் எந்த அளவுக்கு அது பப்ளிசிட்டி பண்ணி நம்மளோட பிஸ்னஸை பெருக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெளிவாக இதில் கற்றுக்க முடியும், ரைட்டுங்களா? ஸோ இது வந்து எஸ்பிஓக்கு மட்டுமே இல்லாமல் நம்மளோட ஃப்யூச்சருக்காகவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கம்பல்சரி எல்லாருமே இந்த ஆஃபரை பயன்படுத்தி நம்ம பண்ணும்போது ஸோ அது பல மடங்குக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும். தென் இன்னொரு விஷயம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா 30,000 ஒர்த்துள்ள, அதாவது 30,000 ரூபா மதிப்புள்ள நம்மளுக்கு வந்து ரிவார்ட் பாயிண்ட் பைமவுட்டில் நம்மளுக்கு ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஆல்ரெடி நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம பொருள் வாங்க வாங்க ஒரு 10% 20% அப்படி நம்ம ரிவார்ட்லேருந்து மைனஸ் ஆகிரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு 2000க்கு நம்ம பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 20,000 சாரி 20% நம்மளுக்கு வந்து டிடெக்ட் ஆகுது அப்படின்னா ஸோ ஒரு 400 நம்மளுக்கு அந்த ரிவார்ட் பாயிண்ட்லேருந்து எடுத்துருவாங்க, சரிங்களா? அப்போ 30,000ல் அந்த 400 கம்மியாகிடும். பட் நம்ம பொருள் வந்து 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம். பட் நம்ம கையிலேருந்து பே பண்ணுற அமௌண்ட்டு 1600 தான் பே பண்ண போகிறோம். ஸோ அந்த ரிவார்ட்லேருந்து நம்மளுக்கு இது வந்து மைனஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த ரிவார்ட் பாயிண்ட்டை எடுத்துக்க முடியும், ரைட்டுங்களா? ஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவே வேறு ஆட்களுக்கு அந்த ரிவார்ட் பாயிண்ட்டை கொடுத்தா நம்ம அது பணமாக மாற்றிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது இல்லாமல் லைஃப் லாங் நம்மளுக்கு வந்து வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, சரிங்களா? ஏன்னா ப்ரொமோஷன் டீம்லேயே இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு என்ன கம்மியான இன்கம் தான் கிடைக்கும். இதில் வந்து நம்ம இந்த ஆஃபரில் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலிமா ஸோ இப்போ ட்ரைனிங் பீரியட்லேயே நம்மளுக்கு வந்து 2000 மாறிடும். ஆஃப்டர் ட்ரைனிங் அப்புறம் மேக்ஸிமம் லாஸ்ட் டைம் வந்து 10,000 நியர்பை சொல்லியிருந்தாங்க. ஸோ டேக்ஸ் போக எப்படி பார்த்தாலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு 7,000 8,000 அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டுங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம யோசிக்காமல் அழகாக பர்ச்சேஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோ டு அப்படின்ற இந்த ஆப்ஷனை கொடுங்க, ரைட்டுங்களா? இதில் போயிட்டோம் அப்படின்னா eduquest சம்மந்தமான ஃபுல் வீடியோவும் இங்கே கிளியராக கொடுப்பாங்க.
இந்த டிஜிட்டல் உலகத்துல.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்குங்களா? ஸோ ஆஃபர் சம்மந்தமான இந்த கோடை கிளிக் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த 30,000லேருந்து நம்மளுக்கு 7,500 நம்மளுக்கு மாறி நம்மளை இந்த அமௌண்ட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து காப்பி பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் SBO DM 7500 இதை டைப் பண்ணாலும் கூட நம்ம என்ன பண்ணிக்க முடியும், ஸோ அது ஆஃபரை எடுத்துக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இதில் மோர் டீட்டெயில் இப்படியும் போகலாம். இல்லை அப்படின்னா டைரெக்டாக நம்ம eduquest அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் இருக்கு இல்லையா, அதில் போய்ட்டும் நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பேஜை கிளிக் பண்ணோம் அப்படின்னா லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? இது ஆல்ரெடியே நீங்கள் வந்து எஜுக்வெஸ்ட்டில் வந்து ஒரு மெம்பராக லாகின் பண்ணியிருக்கீங்கன்னா user ID or email ID password கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணி போயிடலாம். ரைட்டுங்களா? இல்லை அப்படின்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இப்படி கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா so first name, last name, ரைட்டுங்களா? Next user name. User நேம்ன்றது நம்ம ஏதாவது நம்மளே கொடுத்துக்கலாம். இல்லை ஒரு சிலர் நம்மளோட ஸ்டாஃப் ஐடி ஞாபகம் இருக்கிறதுக்காக கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ எஸ்பிஐக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணீங்களே அந்த ஐடிக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ மேக்ஸிமம் அது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது இல்லைன்னா மட்டும் வேறு கொடுங்க. ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ஸோ அது வந்து கிளியராக கொடுத்து ரிஜிஸ்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஐடி க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி இருக்குது நம்மளுது. ஸோ அதனால் நம்ம வந்து லாகின் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்மளது வந்து லாகின் ஆகிடுச்சு. ஸோ லாகின் ஆனது இந்த மாதிரி தான் நம்மளோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோர்சஸ்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இதுதான் 29,999 இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஒரு இந்த ஆஃபராக இருக்குது. இந்த ஆஃபர்லேருந்து நம்மளுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா வந்து அந்த கோடை போடுறது மூலிமா 7,500 நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ வியூ கார்டு கொடுங்க. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா இதில் இம்பார்ட்டண்ட்டாக இந்த விஷயம் இடத்துல தான் கவனமாக இருக்கணும். ஆட் coupen இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல அந்த ஆப்ஷனை நம்ம டைப் பண்ணணும், இல்லை காப்பி பண்ண வந்தால் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? அதை கொடுக்கும்போது நம்மளுக்கு அந்த ஆஃபர்ன்றது நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ முன்னே நம்ம காப்பி பண்ணிட்டு வந்தோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இது வந்து அப்ளை கொடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 23,999லேருந்து ஆஃபர் இந்த போக 7,499. ரைட்டுங்களா? ஸோ இந்த பேமெண்ட் தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ராசஸ்.
ஸோ இதில் நம்மளோட டீட்டெயில் எல்லாமே வரும். ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒரு சில ஆப்ஷன் நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பாருங்கள். சரிங்களா? பேசிக்காக எல்லா ஒரு கம்பெனிலையுமே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் நம்ம டீட்டெயில் எல்லாமே இருக்கும். மொபைல் நம்பர், ஸோ இந்தியா, so கண்ட்ரிலேருந்து எல்லா டீட்டெயிலுமே A to Z இதில் இருக்கும். ஸோ அதை நான் ஷோ பண்ணல. ரைட்டுங்களா? இந்த ஆர்டர் நோட் அப்படின்றதில் நம்ம ஏதாவது டைப் பண்ணிக்கலாம். Digital marketing combo. So இதுதான் டைப் பண்ணணுன்றதில் ஸோ அது எம்டியாக இருக்கக்கூடாது, நான் டைப் பண்ணியிருக்கேன். ரைட்டுங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டு நம்ம இந்த அமௌண்ட்டு தான் நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். இதில் போயிட்டு இது வந்து அக்ரி கொடுத்துருங்க. ஓகேங்களா? டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி. So place order. So இது கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஸோ அமௌண்ட் நான் பே பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் வந்து எந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்றது ஒரு சில டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஃபோன்பே, கூகுள் பே ஏதாவது ஒரு மெத்தடில் நம்ம பே பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ நான் வந்து அமௌண்ட் பே பண்ணிடுறேன். ஸோ அமௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பே பண்ணியாச்சு. ரைட்டுங்களா? ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ரைட்டுங்களா? ஸோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய அப்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நோட்டீஸ் போர்டை கவனமாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ thank you for வாட்சிங்.